இந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியை சேர்த்து தூக்கி வைத்து சிறப்பு.
இங்கனக்குள்ள
நடக்க இருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள். ராமநாதபுரம் மாவட்டம் ஏனாதி ஓட்டியல், மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா, தூத்துக்குடி மாவட்டம் வைப்பார் 18ஆம் படி கருப்பு சாமி ராம நாயக்கர், கூழாங்கல் சாகிரதி, காளிமுத்து கூட நினைவாக வெட்டிக்குளம் இரண்டாம் கண்ணன்,
ஏன் பார்க்க முடியல ஆளை.
தலைவர் பங்கேற்ற கணேசன் அமராவதி ஊருக்கு செல்லப்படும் வீராராம நினைவாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன், பாகனேரி நேசமணி போட்டோகிராபி போனார். புதுக்கோட்டை மாவட்ட பரவி அப்படின்னா மொத்தம் 9 வழியா தம்பி பைக்கெல்லாம் போயிருங்க. இந்த பெரிய மாட்டு முதலாவது தூத்துக்குடி மாவட்டம் வரைப்பார் குருக்கலாம் ராமநாத நினைவாக மணிக்கலாம் கைத்தான் சூடார்கள் சாய் யார் மூன்றாவது எங்கிட்ட இருக்கிற கடுமையான போராட்டத்தில் இருக்கிற மூன்றாவதாக மாநிலம் இருக்கு சாமியார் மடிய போனார்.
அதான் அதான்
நான்காவதாக மேலமணி சீமான் ராஜா, ஐந்தாவதாக அவனியாபுரம் முக்கியார் மோகன் சாமிக்குமார். அது ஊருக்கு எத்தனை கார் பண்ணுவான் அது நம்ம வேணும் பெரிய மாடு விதத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது அடியார். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் கர்புருமே தேவகோட்டை ஒன்றியம் திருவகமுத்து விரோதிய மகன் தமிழரசன் தம்பிகள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு அடிப்பது கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக மதுரை மாவட்டம். தம்பி பைக் வந்துருக்கா கூப்பிடுவாரு. அப்போ ஐயா ஐயா உடனே தம்பி வா முன்னாடி போட்டுங்க, சும்மா கட்ட விடாதீங்க, போட்டுப்பா. முதலாவதாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கேற்றம் தெரிவித்தார். அமராவதி முதல் ரோடிக்கு நம்பரார். இரண்டாவது அங்கிட்டு வைக்கிற மாதிரி பூக்களை காலி பண்ணி போனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மேலமணி சீமான் ராஜா. தம்பி இந்த புல்லட் யாரும் வந்துருங்க, அந்த புல்லட் யூடிசி புல்லட்டு தம்பி வந்து வந்தாங்க. நீங்க அங்கே உங்களுக்கு என்ன வேலை வந்துருங்க. முதலாவதாக எட்டிமங்கலம், இரண்டாவதாக மேலமணி, மூன்றாவதாக பூக்கல்லை, நான்காவதாக அவனியாபுரமா பாரதி நேசமணி போட்டோகிராபியா பரலி அபிநாசா ஸ்ரீலங்கா டைகர் இதுனா தூத்துக்குடி மாவட்ட வைத்தார் ராம் நாயக்கரா மாங்குளம் குருசேகர நம்பரமா காமலர்பட்டி மருந்த போனாரா எட்டிமங்கலம் பந்தேசம் கணேசனா வேட்டப்பட்டு வீராராவத்தர் பாரதி ஆனந்த பார்த்திபனா யார் மெதுவா தம்பி இந்த மூணு பேர் போய் யாரா உனக்கு என்ன வேணும்?
ஆ ஆ
முன்னாடி யாரும் உதவி யாரு யாரு வேட்டுவா சும்மா அப்புறம் கட்ட விடக்கூடாது. வேட்டு மேல இந்த பைக்கை விட்டு எவ்வளவு கேளு கேவலமா பேசுறாங்க. ஊருக்கு ஊர் பஞ்சாயத்தா போயா அதனால வழி போறா ஓரத்தை விட்டு வேடிக்கை போறேன்.
ஹோட்டல்
ஏய் புத்தகத்து பிள்ளைலாம் வந்துருக்கூடாதா? போட்டுப்பா போட்டா வேண்டுப்பா. கடுமையான போராட்டம் இருக்குது. முதலாவதாக பாகனேரி நேசமணி போட்டோகிராபி, பாகனேரி நேசமணி போட்டோகிராபி பரலி அபினா.
நல்லா
தம்பி தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. இரண்டாவதாக எட்டிமங்கலம் மந்தேசம் கணேசார் அமராவதி பற்றி ரோலி நம்மளா வேணுங்களா? தம்பி பைக் வந்துருக்கு. முறை காலி வெட்டி கேட்கல. இந்த நாலு பேர் பைக்குக்கு பழைய பற்றி வர பைக் யாரு முன்னாடி போயிருக்கு கோத்துக்கிறாங்க, முன்னாடி போயிருங்க, கோத்துக்கிறாங்க, எல்லாரும் போயிருங்க. உங்களுக்கு இருக்கா தனியா சொல்லணுமா? பாரம்பரிய மாட்டுக்கா இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பாரதியார் சேர்ந்த நேசமணி போட்டோகிராபி பரலி அவினாஷ்.
ஹோட்டல்
மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், நான்காவதாக மேலமடு சீமான் ராஜா, ஐந்தாவதாக பூக்கலை கருப்புத்தார் வெட்டிக்கிற இரண்டாம் மறைக்கானார், ஆறாவதாக தூத்துக்குடி
இடத்து மாடு பண்ணைபுரமா?
ஆ
மாவட்ட வைசார் ராம்நாயக்கர் பூராங்கல் ஜாகிர்
ஆ
இடத்து மாடு பண்ணைபுரமா?
விஜயா.
ஆ
ஒன்றல்ல
ஆ
ஆ பெரிய அலையில் ஓடுனது.
இரண்டல்ல ஒன்பது கடுமையா. தம்பி ஊருக்கு வந்துருங்க. தம்பி தம்பி என்னப்பா ஒரு தூரம் வேணும் பேசுறீங்க?
பண்ணைபுரமா?
ஆ
எல்லாரும் மாடு வாங்கிருக்கா. நீ மட்டும் என்ன என்ன கேள்விப்பா?
அது தெரியல.
அந்த பெரிய அலையில் ஓடிது. இந்த ரோட்டில் முன்னாடி இருந்துச்சு சின்ன மாட்டில்.
ஆ ஆமாம்.
ஆ அதனால் அப்படியே அதை மணி விடு, அப்படியே ரைட்டில் ஏறி, ரைட்டில் ஏறிக்க. அதை பின்னாடி காட்டிட்டு வந்துடும். ஓட்ட.
ம் போகலாம். ஆ ஏறுமே.
மாவட்ட வெற்றிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன் கணேசன் அமராவதி கிருஷ்ணப்படா. நான்காவது மதுரை மாவட்டம் மேலப்படி சீமான் ராஜா. ஐந்தாவது பூக்கல்ல காளிமுத்து போன இடையே வெட்டிக்குளம் கிருஷ்ணாவரம் ஓடுங்க.
மெதுவா மெதுவா.
நான் மனுஷன் சொல்லிக்கிட்டு காலை கேட்கல இருக்கு. போடுப்பா போடுப்பா போட்டா முன்னாடி பைக் கேட்டா மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்றார்.
விடு விடு, ஒன்றா தள்ளிட்டு போகிற விடு.
கோட்டையூர் கணேசார். மூன்றாவது ஒன்றில்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு முன்னாடி வாங்கி தம்பி கோப்பிக்கிறாங்க.
போட்டேன் போட்டேன். ரைட். மெதுவா மெதுவா அப்படியே போ. ம் போட்டேன். மெதுவா நீ இங்கிட்டு இங்கிட்டு போ. மெதுவா போ, மெதுவா போ.
மாடுகளை பார்த்தா வண்டி மாடுகளை பிடிக்கும். ஒன்பது வண்டியா சேர்ந்தா முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தரணி அபினாஷ் பாகநேரி நேசமணி போட்டோகிராபியார். வெட்டிக்கிறது இரண்டாம் மலைக்கண்ணார். ஆறாவதா தூத்துக்குடி மாவட்ட வைப்பா ராம்நாயகா பூராங்கல் ஜாகிர் விஜயர். ஏழாவதா மாநிலம் குருசேகரன் பிரபா சாமியார்பட்டி மருந்து போனாரா குளக்கட்டைப்பட்டி மீராராவுக்கு நினைவாக பாகநேரி ஆனந்த பார்த்திபனா. தம்பி அந்த மூணு பேர் பைக் நிப்பாட்டி இருப்ப. போடுப்பா போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. 9 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பாகநேரி நேசமணி போட்டோகிராபியா. தம்பி பைக் வந்துருங்க, வீடு பைக் வந்துருங்க. தம்பி தம்பி பைக் போட்டேன், வெல்டிங் பண்ற பைக் போட்டேன், மொட்டை பண்ற பைக் போட்டேன். தம்பி வீடியோ ஒன்று அல்ல இரண்டு அல்ல 9 வடியால்.
மெதா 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 மெதுவா மெதுவா.
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் இரவியமங்கலம் தமிழரசன் தம்பிகள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வடி பந்தயா.
விடு, ஒன்றா விடு, ஒன்றா விடு, ஒன்றா விட்டுரு.
வேண்பதுவா
5 வரையும் கூட போய்ட்டு வா. ம் ஏய் ஓட்டிட்டார் பாய். ம் அப்படியே ஏற்று. மெதுவா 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 மெதுவாடா மெதுவாடா. ம் போகலாம். மெதுவா மெதுவா. ஆ போகலாம். ம் போட்டேன். மெதுவா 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 போட்டேன். மெதுவா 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 போட்டேன். ஆ போயிரு. எதுக்கு வண்டி? ஏய் எதுக்கு வண்டி? எதுக்கு வண்டியை பார்த்துக்க. ம் போகலாம். உள்ள சென்ட்ரா. ஆ மெதுவா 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 விடுங்க. ரைட்டில் வச்சுக்க. ஆ மெதுவா போட்டோம், அப்படியே மெதுவா போட்டேன்.
ம் ம்.
மோகன் சாமிக்குமாரா பூக்கால காலிமுத்து போனார் வெட்டிக்குளம் கண்ணாமலை கண்ணனா மேலமடு சீமான் ராஜாவா? அண்ணே ஒருத்தன் ஒருத்தன் சென்று வச்சுக்கிறேன்.
மெதா மெதா மெதா.
மெதுவானே மெதுவானே. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, வீடு போய் வாப்பா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வெட்டிக்குளம் செந்தாமரை கண்ணன் மேற்படுமே. ஓட்டி வருகிற சாரதி 18ஆவது என்ப. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகிற சாரி கரீ.
மெதா மெதா மெதா.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக மேலமடை சீமான் ராஜா. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, வீடு போய் வாப்பா. மூன்றாவதாக செந்தாமரை கண்ணன் வெட்டிக்குள்ள பூக்களை காலிமுத்து போனார் நினைவாக. நான்காவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் வீடு போய் வென்று தம்பி சத்தம் விடாத, 3 மாடு சேர்ந்துருச்சு. நான் போடுங்க. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி நேசமணி போட்டோகிராபி. ஏய் நேசமணி போட்டோகிராபி தள்ளியா யாரையா போய்க்க நேசமணி போட்டோகிராபி. கருணையை சேர்ந்த அபிதாசோட மாடு முதலாவதா வேனுக்கு முன்னாடி தனியா. இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகிற சாரி சிங்கமாணிக்கா. அப்போ மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகிற சாரி கணேசன் மையா. நான்காவதாக பூக்கொல்லை காளிமுத்து போனார் நினைவாக வெட்டிக்குளம் செந்தாமரை கண்ணா ஓட்டி வருகிற சாரி 18ஆவது சென்னை இன்பு. போட்டா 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 வேன் போட்டா வேன் போடு வேன் போடு வேன் போடு. அப்ப வீடியோ பைக்கில் கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. இரண்டாவது பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி சிங்க மாணிக்கமா கோட்டையூர் கணேசனா 18ஆம் என்பவா. சிவகங்கை மாவட்டம் இறுதியமுகம் தமிழரசன் தம்பிகள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு பாகநேரி நேசமணி கோட்டக்கிரபி பரளி அபினார். இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்ட காலையில் வளர்ப்போர் நல சங்கத்தினுடைய தலைவர் மேலமாடி சீமான் ராஜா. மூன்றாவது முன்னாள் மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் என்பா. பெரிய வாங்க தம்பி. நான்காவது பூக்கொல்லை காலிமுத்து போனார் நினைவாக வெட்டிக்குளம் செந்தாமரை கண்ணா. 9 வடிகளிலே முதல் மாடு அந்த அவருக்கு தண்ணி ஊத்திட்டாண்டா. ஆறாவே அஞ்சாவது மாட்டுக்கு தண்ணி ஊத்திட்டாண்டா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிட்டு சிவகங்கை மாவட்ட பாகநேரி நேசமணி கோட்டக்கிரமி ஏற்படுப்பா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா. மூன்றாவதாக கூட்டி ஐயா ஐயா அவருக்கு கிட்ட நிப்பாட்டுங்க ஐயா ஐயா கூட்டுக்கிறாங்க இல்லாட்டி வந்துருங்க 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 வேனுக்கு முன்னாடி போயிருங்க. நீங்க வாட்டுக்கு பைக்கை போட்டுட்டு போயிருங்க, மாடு காலி போயிடும். பணம் எல்லாருக்கிட்டே இருக்கு, மாடு இப்ப வாங்க முடியல. போங்க பைக் சார கூப்பிட்டுக்கிறாங்க.
முதல் மாடு வேலைக்கு முன்னாடி போயிருக்கு. பரளி அபினா என்னப்பா? இரண்டாவது பெறுவதற்கு மேலமடை சீமான் ராஜா. மூன்றாவது அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் நெல்வோடு. நான்காவதாக பூக்களை காலிபத்து போன நினைவாக வெட்டிக்குளம் செந்தாமரை கண்ணா.
சைடில் சைடில் இரு.
போடுப்பா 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 போடுப்பா. வீடு வாப்பா வீடு வாப்பா.
சைடில் இரு, நாளைக்கு போயிட்டு வந்துடும்.
வீடு கத்தாடா. போய் பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க.
ஓட்டு, லைட்டாக ஓட்டிக்க.
இந்த சைட்ல ஒரு பைக் முன்னாடி வந்துருங்க. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருக்கு. நேசமணி போட்டு
கம்பெடுத்து நாலு அடி கூட அடிங்க, ஒன்றும் இல்லை. போட்டேன் போட்டேன்
பைக் வாப்பா பைக் வாப்பா பைக் வாப்பா. அந்த பைக் யாரு? பைக்ல வந்துருங்க, பைக் வந்துருங்க தம்பி. மொட்டை மொட்டை பைக்கு வாங்க தம்பி. வேற மாதிரி போயிருச்சு. பரளி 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 அபிநாத் நேசமணி போட்டோகிராபியா. இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்ட காலையில் வளர்ப்போம் நலச்சங்கத்தினுடைய தலைவர் மேலமடை சீமான் ராஜா.
போட்டேன் போட்டு முன்னாடி போ.
மூன்றாவது முன்னாள்
அதான் அதான் போட்டேன். ரைட்டில் இரு. போட்டேன். ஏய், நீ என்னடா இப்படி ஓட்டுற? நீ நிப்பாட்ட வேண்டியதாடா, எல்லாமே போய் போட்டேன். செட் பண்ணி வச்சாங்க. சரி, ஆ அங்கே ஆன் பண்ணிட்டு வந்துரு. ஆ வந்துருங்க, நிலைக்கு வந்துரு. ரைட்டில் நிப்பாட்டுவேன், ரைட்டில் நிப்பாட்டு தம்பி. ஆ சரி. ஆ போட்டு போட்டு.
மாடு சைட்ல வரும்போது ஏத்தாப்புல பசுப்பா பசுப்பா கார்
ஆ போட்டு போட்டு. அடே பசுனு. ஆ போட்டு. சரி
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார்.
போட்டேன்.
மூன்றாவது மேலமடை சீமான் ராஜா. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. வேன் மெதுவா, வேன் மெதுவா, மெதுவா.
ஏய் மாற சொல்லுங்கப்பா. மெதா மெதா.
தம்பி பைக் வந்துருங்க, எல்லா பைக் முன்னாடி வந்துருங்க. மாடு மைக்கு சத்தத்துல வரணும், பைக் வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். போடுபா போடுபா. குருவிற்கு கோட்டையூர் கணேசனா வெள்ளாளப்பட்டி சிங்க மாணிக்கமா. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. மதுரை மாவட்டம் நேசமணி கோட்டை கிரபிய பரளியை சேர்ந்த அபினா.
போட்டேன் போட்டேன் போட்டேன். போட்டு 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 போட்டு. ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க.
யாரும் தம்பி? அட வீடு போய் போட்டு யாரும் அவன்? அட வந்து விடுங்கடா. இரண்டாவது பெரியவருக்கு கோட்டையூர் கணேசனா வெள்ளாளப்பட்டி சிங்க மாணிக்கமா.
போடுப்பா. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் திருவேங்கத்தூர் இரவியமங்கலம் தமிழர் ஜீவான் ராஜா. நாங்க பார்க்கும்போது நான்காவதாக வெட்டிக்குளம் செந்தாமரை கண்ணார். எதுக்காப்புல வலது பக்கத்துல வேணிக்குது, ஓட்டாளி கவனம் உள்வலையில வேணிக்குது. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக பாகநேரி நேசமணி கோட்டக்கிரமி வேனுக்கு முன்னாடி பரளி அபிநாத். இரண்டாவது பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக மதுரை மாவட்ட மேலமடை சிவான் ராஜா. இரண்டாவது முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க நேசமணி போட்டோகிராபி பரளி அபிநாத். போடுமே போடுமே போடுமே. வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க பாகநேரி நேசமணி போட்டோகிராபி பரளி அபிநாத். வீடியோ போய் கொஞ்சம் வாங்க போரு. இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரா, மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜாவா? அந்த வெள்ளச்சட்டக்காரரை பார்த்த வேலை பைக்கு பாருங்க, எந்த பைக்குமே வராம இருந்துச்சு. அண்ணே உங்களால செய்ய முடிஞ்ச உதவி அதுதானே. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு நேசமணி போட்டோகிராபியா. புதுக்கோட்டை மாவட்டம் பரளி அபிநாத். அந்த மாட்டை ஓட்டி செல்கின்ற சாரதி பரளி கணேசன், மேலமடை சீமான் ராஜா. இரண்டாவது பெறுவதற்கு முன்னாள் மாநில தலைவர் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமாரா, மதுரை மாவட்ட தலைவர் மேலமடை சீமான் ராஜாவா? வீடிபி கோப்பு வீடிபி கோப்பு வீடிபி கோப்பு. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக பாகநேரி நேசமணி போட்டோகிராபியா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதா புதுக்கோட்டை மாவட்டம் பரளி அபிநாத்தோடி மாடு முதலாவதா வேனுக்கு முன்னாடியா. இரண்டாவது பெறுவதற்கு தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க.
போட்டு முன்னாடி போடு.
தமிழரசன் தம்பிகள் சார்பாக
போட்டு
அவருக்கு வெளியிடுங்க, அவருக்கு வெளியிடுங்க, நீங்க அவரை வெளுத்தாட்டிடாதீங்க.
போட்டு முன்னாடி போடு.
அப்ப நீங்க போங்க. போடுப்பா போடுப்பா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கு பாகநேரி தேசமணி போட்டோகிராபி.
ம். டேய், நீ எங்கிட்டு போயிடாத, நிப்பாட்ட அங்கே நின்றுக்க. வீடியோ போட அங்கே போகணும். நிப்பாட்டு நிப்பாட்டு. போட்டு விடு. எதுக்கு? ஆ ஆமாம்.
மூன்றாவதாக மாவட்டத்தினுடைய மதுரை மாவட்ட தலைவர் மேலமடை சீமான் ராஜா.
மெதுவா மெதுவா மெதுவா
இந்த பந்தயத்திற்கு அழைப்பு நிலையத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றனர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தெற்கொண்டிய கழக செயலாளர் படுகுடி ஜெயவீரன் அவர்களை விழாக்கமிட்டி சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மெதுவா நிப்பாட்டு. ரைட்டில் நிப்பாட்டு, ரைட்டில் நிப்பாட்டு, ரைட்டில் நிப்பாட்டு.
பாத்துப்பா பாத்துப்பா.
போட்டு போட்டு.
டிரைவர் வேணும், நல்லா மேல ஏற்றி படிக்கணும்.
ஆ சரி. திருப்பு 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 திருப்பு. மெதா மெதா மெதா, அவசரம் இல்லை. மெதா மெதா மெதா. உனக்கு லெஃப்ட் சைடில் நிப்பாட்டு போடும்போது மெதா மெதா மெதா. ஏய் ஓட்டி ஓடி. ஏய் நீ ஓடி கார்த்தி, ஓடி கார்த்தி. மெதா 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 போடு மெதா போடு மெதா போடு மெதா போடு. காரா ஏய் ஏய் காரை நிப்பாட்ட மேனா உனியா. லெஃப்ட்ல லெஃப்ட்ல பண்ணு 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 பண்ணு.
ஐந்தாவது.